ஜெய்ஹிந்த் மக்கள், this Karthik Pillai from the Grey. AIADMK ஒன்றிணைய வேண்டும், அப்படி ஒன்றிணையலைன்னா அடுத்த 2026 எலெக்ஷனில் வந்து ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி AIADMK லேருந்து பிரிந்து சென்ற ஒரு 3 நபர்கள் ஆசைப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன மக்களே. ஒன்று திரு OPS அவர்கள், இன்னொன்று TTV dinakaran அவர்கள், sasikala அவர்கள். இப்போ இந்த 3 பேருடைய ஆசை நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறத கடந்த 2 நாளாக ஒரு நீண்ட நெடிய ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதை பார்த்தாக வேண்டும். அதாவது 2026 AIADMK வந்து ஒன்றிணைஞ்சிடணும், sasikala அவர்களும் TTV dinakaran அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஒன்றிணைஞ்சு AIADMKவோட சேர்ந்து திரு EPS அவரோட சேர்ந்து ஒன்றா வேலை பார்த்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வச்சுருக்காங்க. இதற்காக ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள்லாம் சேர்ந்து, வேலுமணி, தங்கமணி, இன்னும் பல பேர் சேர்ந்து EPS வீட்டில் வந்து ஆல்மோஸ்ட் 48 ஹவர்ஸாக டிஸ்கஷன் போயிருந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு மக்களே. 48 மணி நேரம் 2 நாட்கள் அவர் வீட்டு டிஸ்கஸ் பண்ணிருக்கிறாங்க. இதில் என்னென்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குன்றதை பார்த்துருக்காங்க. நாம் இந்த டிஸ்கஷன் போகிறப்ப நம்ம யோசித்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, EPS அவர்கள் 3 பேரையும் கிட்ட சேர்த்துக்க விரும்ப மாட்டார் அப்படிங்கிறத நம்ம யோசித்து வச்சுருந்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திரு ஜெயலலிதா அவர்கள் வந்து இறந்ததுக்கு பிறகு AIADMKவுடைய பொறுப்பை யாருக்கு எடுத்துக்க போகிறா, OPS தரக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணுறாங்க sasikala அவர்கள். sasikala முடிவு பண்ண உடனே அதில் சூஸ் பண்ண முதல் நம்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா EPS தான். ஸோ என்னென்னால் அந்த சமயத்தில் நெருக்கடி ஒன்று என்ன நெருக்கடி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த முதலமைச்சராக EPS வரணும் அப்படின்னால் அங்கே உள்ள எம்எல்ஏக்கள் ஓட்டு போட வேண்டும். இப்படி ஓட்டு போட்டால் மட்டும்தான் அவங்க வந்து முதலமைச்சராக வர முடியுன்ற நெருக்கடி இருந்துச்சு. ஏன்னா அப்போ ஒரு போட்டி இருந்துச்சு, EPSஆ OPSஆன்ற போட்டி இருந்துச்சு. அப்போ sasikala வை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் sasikala வை OPS அப்போது பெரிய ஆளாக மதிக்கல. ஸோ sasikala ஒரு பக்கம் இருக்கிறாங்க, OPS ஒரு பக்கம் இருக்கிறார். ஜெயலலிதா அவர்கள் 2-3 முறை கிட்டத்தட்ட வந்து அவங்க சிறை தண்டனை அனுபவிக்க போனப்பையும் அவர் முதலமைச்சராக வந்து யார் எங்கே ரெப்ரசன்ட் பண்ணாங்கன்னா OPS ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்தது OPS தான் வரணுன்றது அவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் OPS வரக்கூடாது, நம்ம கண்ட்ரோலில் ஒரு ஆள் வைக்கணுன்றது sasikala க்கு எண்ணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்படி வைக்கணும்னால் இங்கே இருக்கக்கூடிய கரண்ட் எம்எல்ஏக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு போடணும் ஃபார் EPS. அப்போ sasikala அவர்களுடைய காலில் போய் விழுந்து அடுத்த ஒரு முதலமைச்சராக EPS தான் வரணும் அப்படிங்கிறதை அவர் அந்த பவரை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுறார். பவரை கேப்சர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து முதலமைச்சராக முன்னிறுத்துறாங்க. sasikala வந்து முதலமைச்சராக வர முடியாது, ஏன்னா அவங்க மேலே ஒரு கேஸ் போயிட்டுருக்கு, அவங்க எம்எல்ஏவும் கிடையாது. ஸோ இப்போ எல்லா எம்எல்ஏக்களும் ஓட்டு போடணுன்றதுக்காக கூவத்தூரில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம், கூவத்தூரில் வந்து எல்லா பாட்டியும் அரங்கேறிச்சு. மது, மாது, விருந்து, கறி விருந்துலாம் அரங்கேற்றப்பட்டு அது எல்லா எம்எல்ஏக்களையும் கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள், 3 to 5 நாட்கள் வரைக்கும் நாட் ரீச்சபிளே வச்சுருந்தாங்க. Not ரீச்சபிளை வச்சுருந்து அப்படியே வந்து அந்த அரைபோதையிலே கூட்டு வந்தாங்க அசம்பிளிக்கு. அசம்பிளிக்கு அரைபோதையிலே கூட்டிகிட்டு வந்து அப்படியே ஓட்டு போட வச்சு இபிஎஸ் இப்போ சிஎம் ஆனார். இந்த கதை முழுக்க தமிழ்நாடு முழுக்க பரவி அந்த சமயத்தை ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு மக்களை. அதற்கு பிறகு ஓபிஎஸ்ஸும் சேர்ந்து கூட இருக்கணும், இல்லை வேறு வழி இல்லை, ஏன்னா ஓபிஎஸ் சார்ந்த எம்எல்ஏக்களும் கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அப்போ அது கூட வச்சிருந்தாரு. அந்த சமயத்தில் கலகம் வந்துருச்சுனால், கட்சி உடைய ஆரம்பிச்சதுனால் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் இழந்துரும். அதிமுக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து டிஎம்கே கலைச்சிருவாங்க அப்படிங்கிற காரணத்தினால அந்த சமயத்தில் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டார் மக்கள். 2021 அவங்களுடைய ஆட்சி வந்து முடியுது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஓபிஎஸ் பிரிஞ்சு போயிடுறார். ஸோ பிரிஞ்சு போனதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ sasikala அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிடுறாங்க, கன்விக்ஷன் கொடுத்துட்றாங்க அவங்களுடைய அந்த சொத்து குவிப்பு கேஸில். அதற்கு பிறகு sasikala வை ஓரங்கட்ட ஆரம்பிக்கிறார். sasikala வுக்கு என்னன்னால், என் காலில் விழுந்து சிஎம் ஆனவன் என்னை ஓரங்கட்டானே, திருப்பி நான் வந்தவுடனே அதிமுக கையில் கொடுத்துட்டு போயிடுவான்னு பார்த்தா அவன் கொடுக்காம அவனே வச்சுக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் பொதுக்குழு கூட்டி தீர்மானம் போட்டு sasikala வேண்டாம் அதிமுகவுக்கு அப்படின்னு தீர்மானம் போட்டு ஒதுக்கிட்டானே அப்படிங்கிற ஒரு காண்டு sasikala வுக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி sasikala வை திருப்பி உள்ளே கொண்டு வருவாரா இபிஎஸ் அப்படிங்கிறது மிகவே, அப்படி கொண்டு வந்தால் அதை விட முட்டாள்தனமான மூவ் எதுவுமே இருக்க முடியாது மக்கள். ஸோ கொண்டு வர மாட்டான்னு நம்ம யோசிச்சிருந்தோம். அது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, திரு ஓபிஎஸ் அவர்கள், அதாவது சின்னமும் கொடியும் கட்சியோட கலரும் வந்து தான் கைப்பற்றணும்னு முடிவு பண்ணி கேஸ்லாம் போட்டு அந்த கேஸ் தோற்று போன சமயத்தில் அதிமுகவுடைய மெயின் ஆஃபீஸை உள்ளே புகுந்து கலவரத்தை ஏற்படுத்தி அடித்து பொருள்லாம் உடச்சி லாக்கர்லாம் உடச்சி டாக்குமெண்ட்ஸை திருடப்பட்டுச்சு. அதை செய்தது ஓபிஎஸ் தான் அப்படிங்கிறத உறுதியாக நம்புகிறாங்க இபிஎஸ் தரப்பில். ஸோ அதனால் இப்படிப்பட்ட ஒரு என்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸே அடித்து நொறுக்கிட்டு இப்போ வந்து நான் ஒன்றா சேரணும் எப்படி சேர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ எல்லாருமே இபிஎஸ் தரப்பு இருக்கிற மொத்த பேர் நினைக்கிறாங்கன்னால் ஓபிஎஸ்ஸை விரோதியாக தான் பார்க்குறாங்க, துரோகியாக பார்க்குறாங்க. அந்த கலவரத்தை செய்தது ஓபிஎஸ் தானா அப்படின்னு நம்ப முடியல மக்களே, அது வேற கதை. ஆனால் ஓபிஎஸ் தான் இதை பண்ணாருன்னு அவங்க வந்து அதை பதிக்கிறாங்க. ஸோ அதனால் ஓபிஎஸ் தரப்பு வரக்கூடாதுன்றதை ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. மூணாவது TTV dinakaran. TTV dinakaran அடுத்து வந்து ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்து அம்மா முன்னேற்ற அமமுக ஆரம்பித்து இந்த அமமுகவை போயிட்டு பிஜேபி இணைச்சிட்டாருன்னா கூட்டணி சேர்ந்துட்டார். ஸோ பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்த ஒரு கட்சியை கொண்டு வந்து அதிமுகவோட இணைக்கிறதுக்கு இபிஎஸ் விரும்ப மாட்டார். ஏன்னா ரெண்டு ஆஸ்பெக்ட் யோசிப்பார். ஒன்று, அமமுகவை கலைச்சிட்டு அப்படியே இல்லை அமமுகவை மொத்தமாக அப்படியே கட்சியோட இணைக்க அதிமுக இணைக்க போகிறாரா, இல்லை அமமுகவும் அதிமுகவும் கூட்டணி அமைக்க போதா அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. ரெண்டாவது, ஏன் TTV dinakaran அதாவது உள்ளே என்ட்ராகிறாரு, இப்போ தான் முத முதல்ல வந்து அவர் எம்பி எலெக்ஷன் நிற்கிறாருன்னா அப்படிப்பட்ட அமமுகவுக்கு 2 தொகுதி கொடுக்குறாங்க பிஜேபி. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு தொகுதியை பார்த்து தான் கொடுக்குறாங்க. அமமுகவுக்கு 2 தொகுதி கொடுத்த பிஜேபி ஏன் அள்ளி கொடுத்தாங்க அவருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது, ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ ஒருவேளை TTV dinakaran வந்து ஏஜெண்ட்டாக வேலை பார்க்க போகிறாரா, ஒரு ஸ்பையாக இருக்க போகிறாரா பிஜேபிக்கு அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பாக இபிஎஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னால் அமமுகன்றது ஒரு சிறிய கட்சி தான். அந்த கட்சிக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 தொகுதி கொடுத்துருக்குறாங்க பிஜேபி. எப்படி இவ்வளோ ரெண்டு தொகுதி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். ஸோ இவர் வந்து ஒருவேளை பிஜேபியோட ஸ்பையாக இருப்பாரோ, நம்ம இடத்துக்கு வந்து நம்ம மேட்டெல்லாம் ஃபுல்லாக உருவி கொண்டு போய் கொடுத்துருவாரோன்ற சந்தேகம் இருக்கும். ஸோ அதனாலேயும் ஒரு சேர்க்க வாய்ப்பு இல்லைன்னு நம்ம நினச்சோம் மக்களை. எப்படி பார்த்தாலும் இபிஎஸ் தரப்பை பொறுத்தளவுக்கு இந்த 3 பேரையும் சேர்ப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதே மாதிரி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திரு டி ஜெயக்குமாரான முன்னாள் அமைச்சர், அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது சுத்தமாக சாத்தியம் இல்லை, இது செயல்படாதுன்னு அவங்க தலைவர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டார். ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்புன்றது கொடுக்கப்பட்டாகிவிட்டது. அவர் ஒரு வார்த்தை உபயோகப்படுத்த என்னன்னா, கதை திரைக்கதை வசனம்லாம் பண்ணி டைரக்ட் பண்ணுறதுக்குன்னு சில பேர் இருக்கிறாங்க, டைரக்ட் பண்ணி பார்த்துருக்காங்க, செட் ஆகலை, டைரக்ஷன் செட் ஆகலை. ஸோ 2 நாட்கள் முழுசாக இந்த ஒரு மீட்டிங் போயும் அதுக்கப்புறம் இபிஎஸ் அவர்கள் இதை நாங்கள் ஒத்துக்க முடியாது, அதிமுகவோடு அவர்லாம் வந்து இணைக்கவே மாட்டோம், இது என்னுடைய கருத்து கிடையாது, இது என்னுடைய ஒரு டெசிஷன் கிடையாது, இது தீர்மானம் கொண்டு வரப்பட்டது உங்களுக்கு தொண்டர்கள் மத்தியில். ஸோ பொதுக்குழு கூட்டி தீர்மானம் கொண்டு வந்து எல்லாரையும் விலக்கி வச்ச ஒரு விஷயத்தை நான் முடிவெடுக்க மாட்டேன்னு சொல்லி அதை மறுத்திருக்காரா மக்களே. ஸோ அதிமுகவோடு டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஸோ இல்லை வந்து sasikala வோ இணைவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு கன்ஃபார்மாக சொல்லிட்டார். அதிமுகவோடு பிஜேபி இணையவும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டார். இப்போ இன்னொரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பாமக நிறுவனர் அன்புமணி ராம்தாஸ் அவர்கள் சொல்லிட்டு ஒரு ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்த பேசுறாரு, பாமகவும் விடுதலை சிறுத்தை கட்சியும் சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படிங்கிறார். இப்போ இங்கே ஒரு ட்விஸ்ட்டு பார்க்கணும் மக்களே. என்னன்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் கடுமையாக சாடின நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் இபிஎஸ். ஏன்னால் இபிஎஸ் அதாவது அதிமுக இந்த முறையை வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிற்கலை. அப்படி நிற்கலைனால் அதிமுகவுடைய ஓட்டு பூரா பாமகவுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலயே அதிமுக கூட இருந்த பாமக இப்போ வந்து வெளியே வந்திருக்கு, பிஜேபி கூட கூட்டணியில் இருக்குது. அப்போ பிஜேபி தலைவர் அண்ணாமலை அதிமுகவோட இபிஎஸ் கடுமையாக எதிர்த்து சாடினார். சப்போஸ் சாடினார்னால் என்ன இப்படி அண்ணாமலை பேசிகிட்டு இருக்காரு எங்கள் தலைவர் எதிர்த்து, ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு பாமகவுக்கு ஓட்டு போட மாட்டார்கள் அப்படிங்கிற கால்குலேஷனில் கூட அவர் பேசியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சமயத்தில் எலெக்ஷன்லேயே நிற்காத அதிமுகவோட இபிஎஸ்ஐ பற்றி அவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணுறதுக்கு அவசியமே இல்லை. ஆனால் அவ்வளோ பண்ணுறாருன்னா என்ன அர்த்தம்னால், அப்போ அதிமுக ஓட்டு மொத்தம் பாமகவுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருந்திருக்காரான்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது. இது ஒரு பாயிண்ட் மக்களே. இது முடியுது. பாமகவுடைய ராம்தாஸ் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பாமகவும் விடுதலை சிறுத்தை கட்சியும் சேர்ந்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறார். இப்போ இந்த ட்விஸ்ட்டை யோசிச்சு பாருங்க மக்களே. விடுதலை சிறுத்தை கட்சி விசிகே போய் பிஜேபி கூட்டணி சேர வாய்ப்பு இல்லை. அப்போது அடுத்து என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னால், ஒய் not AIADMK? அப்போது அதிமுகவுக்கு பாமக ஜம்ப் அடிக்க போனாங்களா? ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த இடத்துல தோதுவாக இருக்கோ அங்கே போய் நின்றுவாங்க, கூட்டணி சேர்ந்துருவாங்க, அதுக்கு பெனிஃபிட்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அதிமுகவோடு பாமக இணைவதற்கும் பிளான் பண்ணுறாங்களா 2026? அப்படி இணையிற சமயத்தில் விசிகேவும் சேர்ந்து வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை விசிகே திமுகவை விட்டு பிரிவதற்கு பிளான் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய ட்விஸ்டிங் ஏற்படுது மக்களே. வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். சில தகவல் நமக்கு கிடைக்கின்றன, அதை இப்போ ஓப்பனாக சொல்ல முடியாது, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு விஷயம், அதிமுகவோடு sasikala வோ டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ சேர்த்துக்க மாட்டாங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. 2026 எலெக்ஷன்றது 24ஐ விட டஃப்பாக இருக்கும்ன்றது நம்ம பார்க்க முடியுது. 2026 எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு கூட்டணிகள் மட்டும்தான் ஆட்சியை முடிவு பண்ணுன்றது தெளிவாக இருக்குது. அப்போ அதிமுகவோடு பாமக இணைய போகுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது ராமதாஸோடைய பேச்சை வச்சு பார்க்குறப்போ. அடுத்தது அவர் விசிகேவையும் கூட கூப்பிட்டுக்கிட்டு ட்ரை பண்ணுறாரா அப்படிங்கிறது அவர் பேச்சில் வந்து ஒரு மாதிரி சூசகமாக தெரியுது. ஸோ எப்படி வெயிட் பண்ணி பார்க்கணும் மக்களே. ஒரு விஷயம் கன்ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக அந்த பிளானை ஸ்டார்ட் பண்ணுறச்சுன்னு தெரியுது. இப்போ திமுக அது வேலையை ஆரம்பிக்குதான்றதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். Let's stay connected for more political news and views மக்களே. நன்றி, வணக்கம்.